அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு கேதுவும் திதிசூன்யமும் சூட்சம பலன்கள் பகுதி 1. கண்டுபிடிப்பது எப்படி? ஜஸ்ட் 3 செகண்ட் போதும், ஈஸியாக பலன் எடுத்து சொல்ல முடியும். திதிசூன்ய ராசியில் கேது இருந்தால் எப்படி பலன் எடுக்கணும்? மற்ற கிரகத்துடன் கேது இருந்து திதிசூன்யம் சம்பந்தப்பட்டால் எப்படி பலன் எடுக்கணும்? இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போவதற்கு முன்னாடி ஒரு ஸ்மால் குட்டி பிரேக் இருக்கிறது, அதை பார்த்து விட்டு வீடியோக்குள் செல்வோம். என்னிடம் அனைத்து ஜோதிடம் PDF file வாங்கின அனைத்து ஜோதிட நண்பர்கள் அனைவரும் மீண்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக என்னை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோக்கு உண்டான தலைப்பு, அதாவது கேதுவும் திதிசூன்யமும் சூட்சம பலன்கள், நான் PDF ஃபைலில் தனியாக எடுத்து வைத்துள்ளேன். இந்த வீடியோவில் காட்டப்படும் subject just sample, main subject PDF ஃபைலில் தனியாக எடுத்து வைத்துள்ளேன். இந்த சப்ஜெக்டுக்கு உண்டான PDF file உங்களுக்கு முற்றிலும் இலவசமாக கொடுக்கப்படும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை தொடர்பு கொண்டு முற்றிலும் இலவசமாக அதை வாங்கிக் கொள்ளவும். இந்த PDF file மாதிரி நிறைய PDF file நான் தயாராக எடுத்து வைத்துள்ளேன். நான் ஒரு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணும்போது உங்களுக்கு கவனத்திற்கு கண்டிப்பாக கொண்டு வருவேன். அந்த PDF ஃபைலும் முற்றிலும் இலவசமாக உங்களுக்கு கொடுக்கப்படும். என்னிடம் அனைத்து ஜோதிடம் PDF file வாங்கினவங்க மட்டும் என்னை மீண்டும் தொடர்பு கொள்ளவும். இது வரைக்கும் என்னிடம் PDF file வாங்காதவங்க கண்டிப்பாக PDF file வாங்கின பிறகு என்னை தொடர்பு கொள்ளவும். அவங்களுக்கும் இதே மாதிரி முற்றிலும் இலவசமாக கொடுக்கப்படும். Okay, good. நான் கிளைண்ட் கிட்ட சொன்ன விஷயம்தான் PDF ஃபைல ரெடி பண்ணுவேன். PDF ஃபைல இருக்கின்ற விஷயம்தான் வீடியோல ரெடி பண்ணுவேன். வீடியோல இருக்கின்ற விஷயம்தான் நான் அடுத்தடுத்து பகுதியாக ரிலீஸ் பண்ணுவேன். நான் சொல்லிக் கொடுக்கும் சப்ஜெக்ட் எந்த ஜோதிட புத்தகத்திலையும் இருக்காது.
நான் சொல்லிக் கொடுக்கும் சப்ஜெக்ட் எந்த ஜோதிட இன்ஸ்டியூட்லையும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நான் சொல்லிக் கொடுக்கும் சப்ஜெக்ட் எந்த ஜோதிட சிறப்பு வகுப்புலையும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நான் சொல்லிக் கொடுக்கும் சப்ஜெக்ட் என்னுடைய PDF file மூலமாகவும் மற்றும் என்னுடைய சேனல் மூலமாகவும் மட்டும்தான் நீங்க எளிதில் கற்றுக்கொள்ள முடியும். Okay, good. நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய அனைத்து வீடியோவும் ரொம்ப ரொம்ப important. Don't miss it. Just 3 seconds போதும் ஒரு பலன் சொல்ல. நான் அனைத்து கிரகமும் ஃபில்லப் பண்ணி பலன் சொல்றவன் கிடையாது. நான் என்ன பலன் சொல்கிறேனோ அந்த கிரகத்தை மட்டும் பயன்படுத்தி பலன் சொல்பவன். ஜோதிடத்தை உண்மையாக நேசிக்கக்கூடிய ஜோதிடர்களுக்கு தூக்கத்திலும் ஜோதிடம் சம்பந்தமான கனவுகள் வரும். நல்ல கனவுகள் எப்பவுமே நன்மை தரும். நமக்கு நன்மை செய்தவர்களை எப்பவுமே நம்ம மறக்கக்கூடாது. நல்லவங்க மனசு நல்லவங்கனால தான் புரிஞ்சு கொள்ள முடியும். காவல்துறை உங்கள் நண்பன் என்று சொல்றாங்க. அதே மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள் அனைவருமே என்னுடைய நெருங்கிய நண்பர்கள். எனக்கு அனைத்து நவகிரகமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இன்க்ளூடிங் மாந்தி ஆல்சோ. மாந்தி ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நவகிரகத்தை நண்பனாக்கிக்கங்க. ராசி கட்டத்தை கேரம் போர்டாக பாருங்க. நட்சத்திரத்தை கேரம் போர்டு காயின்ஸாக மனசுல நினைச்சுக்கங்க. லக்னத்தை ஸ்ட்ரைகராக பயன்படுத்துங்க. அப்புறம் பாருங்க, கிளைண்ட் ஜாதகத்தை வைத்து கேரம் போர்டு விளையாடுற மாதிரி ஜாதக பலன் ஈஸியா எடுக்கலாம். நான் ரொம்ப ஜாலியா பேசுறேன்ல. என்னுடைய மனசு நான் சந்தோஷப்படுத்தினால் மட்டும்தான் இந்த உலகம் எனக்கு சந்தோஷமா தெரியும். வாங்க இன்றைய வீடியோ தலைப்புக்குள் செல்வோம். இன்றைய வீடியோ தலைப்பு கேதுவும் திதிசூன்யமும் சூட்சம பலன்கள் பார்ப்போம். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. கடகத்தில் கேதுவும், அதாவது கடகத்தில் கேதுவுடன் திதிசூன்ய அதிபதி இருப்பதால், மேலும் சந்திரனுக்கு ராகுவும் திதிசூன்ய அதிபதியும் தொடர்பு இருப்பதால் தாயாருக்கு கஷ்டத்தை கொடுக்கும். தாயாருக்கு மன நிம்மதி இருக்காது. தாயாருடைய மனசு புண்படும்படி ஜாதகர் நடந்து கொள்வார். தாயார் பேச்சு ஜாதகர் கேட்க மாட்டாருங்க. ஜாதகர் தாயாரை மதிக்க மாட்டார். அதனால் ஜாதகரால் தாயாருக்கு நல்ல பெயர் கிடைக்காது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க.
ரெண்டாம் அதிபதியுடன் கேது சேர்ந்து நீ ராசியில் அதாவது ரெண்டாம் அதிபதியுடன் கேது சேர்ந்து நீ ராசியில் இருப்பதால் ஜாதகருக்கு எளிதில் சுப காரியம் நடக்காது. குடும்பத்தில் கடன் ஏற்படும். குடும்பத்தில் வருமானம் குறையும். ஜாதகருடைய குடும்ப பிரச்சனை எளிதில் வெளியே தெரியாது. ஆனால் இரண்டாம் அதிபதி திதி சூன்ய அதிபதியாக வந்து கேதுவுடன் இருப்பதால் ஜாதகருக்கு எளிதில் சுபகாரியம் நடக்கும். குடும்பத்தில் கடன் இருக்காது. குடும்பத்தில் வருமானம் உயரும். ஜாதகருடைய குடும்ப பிரச்சனை எளிதில் வெளி உலகத்திற்கு தெரிய வரும். தந்தை ஸ்தானத்தில் கேதுவுடன் திதி சூன்ய அதிபதி இருப்பதால் தந்தைக்கு அதிக கஷ்டத்தை கொடுக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னத்தில் இருக்கும் கேதுக்கு திதிசூன்ய ராசியும் தொடர்புண்டு. திதிசூன்ய அதிபதிகள் பரிவர்த்தனை மூலமாகவும் கேதுக்கு தொடர்பு உண்டு. லக்னமோ லக்னாதிபதியோ பாதிக்கப்பட்டுள்ளது. அடுத்து அஷ்டமாதிபதியுடன் ராகு சேர்க்கை பெற்று செவ்வாய் பார்வை பெற்று லக்னத்தை பார்ப்பதால் ஜாதகருக்கு எளிதில் அறுவை சிகிச்சை நடக்கும். ஜாதகருக்கு இயற்கை மரணம் கிடையாது. அடுத்து காலபுருஷனுக்கு நாளில் இருக்கும் கேதுக்கு திதி சூன்ய ராசியும் திதி சூன்ய அதிபதியும் தொடர்பு உண்டு. மேலும் லக்னத்திற்கு நாலாம் அதிபதி மாந்தியுடன் இருப்பதால் தாயாருக்கு எளிதில் கண்டத்தை கொடுக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ராகு கேது அச்சுவில் பிரிந்துள்ளனர். பெண் ஜாதகத்தில் களத்திரக்காரன் செவ்வாயும் சுக்கிரனும் ராகு கேது அச்சுவில் பிரிந்துள்ளனர். மேலும் பிரிவினை தரக்கூடிய கேதுக்கு 3, 11 லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் இருப்பதால் திருமணத்திற்கு பிறகு நிரந்தர பிரிவினை கணவன் மனைவிக்கு ஏற்படும். ஆனால் கேதுவுடன் திதி சூன்ய அதிபதி இருப்பதால் கணவன் மனைவிக்குள் நிரந்தர பிரிவினை ஏற்படாது. தற்காலிக பிரிவினை கூட ஏற்படாது. கணவன் மனைவிக்குள் அதிக ஒற்றுமை ஏற்படும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழக்கூடிய எண்ணமோ இந்த இருவருக்கும் உண்டு. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க.
லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் கேதுக்கு முன்பின் இருப்பதால் கணவன் மனைவிக்குள் பிரிவினை ஏற்படும். ஆனால் கேதுக்கு திதிசூனிய ராசியும் திதிசூனிய அதிபதியும் தொடர்பு இருப்பதால் கணவன் மனைவிக்குள் பிரிவினை ஏற்படாது. கணவன் மனைவிக்குள் அதிக ஒற்றுமை ஏற்படும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழக்கூடிய எண்ணமும் ஏற்படும். நல்ல வாழ்க்கை துணை அமையும். வாழ்க்கை துணைக்கு எந்த தீய பழக்கமும் இருக்காது. Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.